என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அக்ஷய திருதி வரக்கூடிய நாள் நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று அக்ஷய திருதி வருகின்றது. ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதி வரக்கூடிய நாளும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் வந்து பொன் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நாளில் வந்து பொன் வாங்குறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொண்ணு தான் வாங்கணும் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஈக்குவலான சில பொருட்களையும் நம்ம வாங்கலாம். அதையும் நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அக்ஷய திருதிக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது மணிலேருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாலையில் நாலு முப்பது மணிலேருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும். இதுலேயும் கௌரி நல்ல நேரம் அப்படின்றதுக்கு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது மணிலேருந்து பதினொன்று முப்பது, மாலையில் ஆறு முப்பது மணிலேருந்து ஏழு முப்பது, இதுதான் நல்ல நேரம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் மதியம் வந்து பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும், யமகண்டம் காலையில் ஏழரை ஒம்பது. ஸோ இந்த அக்ஷய திருதி நாளில் நீங்கள் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து மகாலட்சுமியை வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு நீங்கள் வாங்கலாம். அடுத்தபடியாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ, கற்கண்டு இதெல்லாம் வாங்கலாம். சுபிக்ஷ மங்களங்களை தரக்கூடிய மஞ்சள் குங்குமம் வாங்கலாம். ஸோ இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் இந்த அக்ஷய திருதி poojai செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.